மோடி அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கிறது. இந்த முறை நேரடியாக நீதித்துறையோடு தன்னுடைய மோதலை, அதாவது இந்த நாட்டில் உச்ச நீதிமன்றம்னு ஒன்று இருந்தா தானே நம்ம கொண்டு வர சட்டத்துலலாம் அது சரியில்லை, இது சரியில்லை, இந்த சட்டம் செல்லாது, அந்த சட்டம் செல்லாதுன்னு பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்தையே நம்ம காலி பண்ணிட்டோம்னா அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு பாஜக மிக மிக அபாயகரமான ஒரு வேலையை செய்திருக்கிறது. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி மிகப்பெரிய அளவுக்கு இந்த நாட்டினுடைய நீதித்துறையை சீர்குலையக்கூடிய லெவலுக்கு ஒரு வேலையை செய்திருக்கிறது. என்ன செய்திருக்கிறது பாஜக? எப்படி எதிராட்டம் தடுப்பாட்டம் ஆடப்போகிறது இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம், நீதித்துறை? ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்கள் அவருடைய தலைமையில் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு இன்னமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் வரைக்கும் நாட்கள் இருக்கிறது. இதற்கிடையில பல முக்கியமான வழக்குகள், அது சார்ந்த விஷயங்களை துரிதப்படுத்தணும் அப்படின்னுட்டு அவருடைய சில பெஞ்ச் மார்க்ஸ் இருக்கலாம். அதை தாண்டி நீதித்துறை இன்றைக்கு பல முக்கியமான கேசஸ்ல, குறிப்பாக மோடி அரசு கடந்த முறை வகித்த ஸ்டாண்டுகளை எல்லாம் அப்படியே கொண்டு போகும் பட்சத்தில் நீதித்துறை அதை எப்படி எதிர்கொள்ள போகிறது என்கிற பல கேள்விகள் இருக்கிறது. மோடி அரசுக்கும் அதே போல உச்சநீதிமன்றத்துக்கும் இடையிலான மோதல் துரிதப்படுவதற்கான காரணம் என்ன? மோடி அரசு கொண்டு வரக்கூடிய அபாயகரமான மூன்று சட்ட திருத்தங்கள் குறித்து விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவில் ஏற்கனவே இந்தியன் பீனல் கோட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கான சட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது, இந்திய தண்டனை சட்டம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி நமக்கு இருக்கிறது. சாட்சியியல் சட்டம், இந்திய சாட்சியியல் சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னு மூன்று சட்டங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஆண்டுகால சட்டங்களாக இருக்கிறது. இந்தியாவினுடைய நீதி பரிபாலனம் அப்படிங்கிறது இதில் தான் நடக்குது. இதுல பாஜக என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மிகப்பெரிய எந்த விதமான கன்சென்சஸும் இல்லாம, யாரையும் கலந்து ஆலோசிக்காம, எந்த விதமான டிஸ்கஷனுமே இல்லாம இந்த மூணு சட்டத்தையும் ரிப்ளேஸ் பண்ணிட்டு Bharatiya Nyaya Sanhita, அதே போல பாரதிய சுரக்ஷா, அது அந்த மாதிரி பேர் வரக்கூடியது, பாரதிய சாட்சிய, அந்த மாதிரிலாம் கொண்டு வந்து மூன்று பில்ஸை ரிப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ரிப்ளேஸ் பண்ணி அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சட்டம் அப்படின்னா சட்டத்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவர் தானே கொண்டு வரணும். ஆனா அவர் கொண்டு வரல, அமித்ஷா கொண்டு வருகிறார். இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் மூன்று சட்டங்களையும் மாற்றுவதற்கு புதிய சட்டங்களை கொண்டு வராங்க. புதிய சட்டத்துல எல்லாமும் மாறி இருக்கு. பல குற்றங்கள் நீக்கப்பட்டிருக்கு, பல குற்றங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய தண்டனை ஆண்டு காலம் ஏற்கனவே ஒரு ஆண்டு இருந்தது, சிலதெல்லாம் ரெண்டு ஆண்டா மாத்தி இருக்கிறாங்க, சிலதெல்லாம் ஓராண்டு இருந்ததை ஆறு மாத சிறை தண்டனையை குறைச்சிருக்காங்க. இப்படி இவங்க இஷ்டத்துக்கு பல விஷயங்களை செய்து இந்த மூன்று சட்டங்களையும் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். மாற்றி அமைத்ததை விட முக்கியம் அதுல எண்கள் அப்படிங்கிறது மாறும். உதாரணத்துக்கு ஒரு கொலை வழக்குனா த்ரீ not two அப்படின்னு ஒரு ஒரு செக்ஷன்ல ஃபைல் பண்ணுவாங்க. கொலை முயற்சி அப்படின்னா த்ரீ not seven. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறது சீட்டிங் கேஸ்ல போடுறது. அதே போல் செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருக்கும், இரு பிரிவினரிடையே வன்முறையை தூண்டுவது அப்படிங்கிற மாதிரியான செக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஃபெமிலியரானது. யார் யாருக்குன்னு பார்த்தா முதல்ல நீதிபதிகள், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள், மூன்றாவது சட்டக்கல்லூரி மாணவர்கள், நான்காவது காவல்துறை. இவங்க எல்லாம் கோர்ட்டோட சம்மந்தப்பட்டவங்க, ஜட்ஜ்மெண்ட்டோட நீதித்துறையில் எல்லாத்தையும் சம்மந்தப்பட்டவங்களா. இப்போ இவங்க அத்தனை பேருமே முதல்ல இருந்து படிக்கணும். ரொம்ப கிளாசிக் உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா chandrachud இருக்கிறார். அவர் என்ன ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே வழக்கறிஞராக பணியாற்றி நீதிபதியாக பணியாற்றி இருக்கிறார். அவருக்கு ரிட்டையர்மெண்ட் அக்டோபர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜூலை மாதம் ஒன்னாம் தேதி இந்த மூணு சட்டங்களும் பாஜக கொண்டு வந்த சட்டம் அமலுக்கு வருகிறது. ஏற்கனவே அது குடியரசுத் தலைவர்கிட்ட கையெழுத்தாகி வந்துருச்சு. இப்ப chandrachud அவர்கள் நாற்பது வருஷமா படிச்சதை விட்டுட்டு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த நான்கு மாதத்திற்காக அவர் புதிதாக மூன்று சட்டங்களையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் ஒரு உதாரணத்துக்கு சந்திரசூட்னு சொல்றேன். ஜூலையிலே பத்து நாள்ல ரிட்டையர் ஆகக்கூடிய ஒரு ஜட்ஜ் இருந்தாலும் அவர் இப்போ இது எல்லாத்தையும் படிக்கணும். அதே இது ஜட்ஜும் மட்டும் இல்லை, வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள், ஸ்டேஷன்ல ஒரு குற்றச்சாட்டுனா எஃப்ஐஆர் போடக்கூடிய ஏட்டையா இருக்காருல்ல, அவர்ல தொடங்கி அத்தனை பேர் வரைக்கும் டாப்ல சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வரைக்கும் இப்போ இதை மாற்றணுங்கிறது ஒரு பிரச்சனை. இதுல அப்போ என்னன்னா, இதுல ஒரே விஷயம்தான், நீங்க ஒரு செக்ஷன்ல ஒரு நம்பரை மாத்தி போட்டீங்கன்னா கூட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணி சம்மந்தப்பட்டவங்க வெளியில வந்துடலாம். வழக்குகள் சீக்கிரம் முடியாது, வழக்குகள் உடைவதற்கான ஸ்பேஸ் இருக்கு. இப்ப ரிட்டையர் ஆகிறதுக்கு மூணு வயசுக்கு வருஷம் தான் இருக்கு, இல்லை ஒன்றரை வருஷம் இருக்குங்கிற ஒரு வயசான கான்ஸ்டபிள் இதெல்லாம் படிச்சு ஞாபகம் வச்சு செக்ஷன் எப்படி போடுவாருங்கிற கேள்வி இருக்கு. ஆச்சா, இதை ஒரு சைடு வச்சுக்கோங்க. அகாடமிக் டிஸ்கஷனுக்குள்ள வருவோம். ரிசர்ச் ஸ்காலர்ஸ் இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி ஸ்காலர்ஸோ அல்லது பிஎல்எம்எல் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ சேர்த்து எம்எல்ஆக படிக்கக்கூடிய ஒரு அஞ்சு ஆண்டு படிப்பாக படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அல்லது அப்படி இல்லைன்னா பிஎல்ஏ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக ஐந்து ஆண்டு கோர்ஸ் எல்லாம் படிப்பாங்க. அவங்க நாலு வருஷம் வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற IPC, சிஆர்பிசி இதெல்லாம் படிச்சுட்டாங்க. இல்லை ரெண்டு வருஷம் படிச்சுட்டாங்க, மூணு வருஷம் படிச்சுட்டாங்க. இப்போ மீதி இருக்கிற ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துல மொத்த சட்டத்தையும் மாற்றி புது நம்பர் படிக்கணுமா? ஏன்னா அவங்க வெளியில வரும்போதே நேரடியாக புதிய வழக்குகளில் வாதாடணும்னாலே அவர்கள் புதிய சட்டங்களைத்தான் தெரிந்திருக்க வேண்டும். இதுக்கப்புறம் பதிவாக போகிற எஃப்ஐஆர் எல்லாமே புதுசுல தான் இருக்கு. நான் படிச்சு முடிச்சு நான் ப்ராக்டிஸ்க்கார ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் அப்படின்னா இவங்க என்ன பண்ண போறாங்கங்கிறது இருக்கு. இதை விட முக்கியம், ஒரு ஒரு அட்வொகேட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஜூனியர்ஸ் இருப்பாங்க. அவங்க தான் இந்த இதை ஃபைல் பண்ணுறது, வக்காலத்து ஃபைல் பண்ணுறதுல தொடங்கி பெட்டிஷன்ஸ் ரெடி பண்ணுறது, ஒரு ரெட் பெட்டிஷன் போடுறாங்க, ஒரு ஹெச்சிபி ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடுறாங்க, இந்த மாதிரி ஒரு மேண்டமஸ் போடுறாங்க, இப்படியெல்லாம் பல பெட்டிஷன்ஸ் இருக்கு இல்லையா? இதெல்லாம் போடுறதுக்குன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஃபார்மெட் இருக்கு. அந்த ஃபார்மெட்டில் தொடங்கி அத்தனை விஷயங்கள்லையும் இவங்க கொண்டு போகக்கூடிய வடிவமைக்கிறதுல இந்த டேபிள் ஒர்க்கை அவங்க ஜூனியர்ஸ் பார்ப்பாங்க. கிளரிக்கல் ஒர்க்கெல்லாம் பல நேரத்தில் அவங்க தான் பார்த்து ஃபைல் பண்ணுவாங்க. டேரெக்டாக சீனியர் அட்வொகேட்ஸு, சீனியர் கவுன்சில்ஸாக இருக்கிறவங்க அதை செய்ய மாட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன ஆவாங்கங்கிற கேள்வி இருக்கு. அதுதான் நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, எஃப்ஐஆரை காலி பண்ணலாம். ஒரு நம்பரில் முன்ன பின்ன அது புதிய வழக்கா பழைய வழக்கா, இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணக்கூடிய ஜட்ஜஸ் எடுத்துப்போமே, காலையில் ஒரு, அதாவது நம்ம ஒரு உதாரணத்துக்கு இந்த ஜூலை மாதம் ரெண்டாம் தேதின்னு வச்சுப்போம், புது சட்டம் வந்துருச்சு ஆச்சா. ஒரு ஜட்ஜு வந்து காலையில் ஹாலில் உட்காந்துட்டார். ஒரு பிக் பாக்கெட் வழக்கு அப்படிங்கிறது, இதில் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஒருத்தனை பிடிச்சி எஃப்ஐஆர் போட்ட கேஸ் அவருக்கு ஜூலை ரெண்டாம் தேதி கோர்ட்டுக்கு வருது. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிடிச்சி அடுத்தடுத்த நாள் பிடிச்ச ஒரு கேஸை அன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டு அந்த பிக் பாக்கெட் கேஸு அவர்கிட்ட வருது, அந்த மேஜிஸ்ட்ரேட் கிட்ட. ஒரே வழக்கறிஞர் ரெண்டு இதுலையும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராகவும் டிஃபென்ஸாகவும் ஆதா வா ஆஜராகிறாங்கன்னு வச்சுப்போம். முதல் கேஸுக்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி பிடிச்ச பிக் பாக்கெட்டுக்கு வேற ஒரு செக்ஷனை சொல்லி இவர் வாதாடணும். அந்த செக்ஷன் இதில் வராது என்று நம்பரை சொல்லி வாதாடி அதை உடைக்கணும். இல்லை அவர் ஜட்ஜு பார்த்துட்டு பதினஞ்சு நாள் ரிமாண்டுன்னு எழுதுறாரா என்ன எழுதுறாருங்கிறத எழுதிப்பாரு. அடுத்த கேஸ், அந்த கேஸை முடிச்சு அடுத்த கேஸை எடுத்த போது ஜூலை ஒன்றாம் தேதி பிடிச்ச ஆளுக்கு செக்ஷனை மாற்றி சொல்லணும். ஜட்ஜ்மெண்ட்டில் நீங்கள் பழைய இதை எடுத்து அப்படியே இதுக்கு டிட்டோவாக போட முடியாது. அங்கே உட்காந்து ஜட்ஜு சொல்ல சொல்ல ஆர்டரை டிக்டேட் பண்ண பண்ண டைப் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லை ஸ்டெனோஸு, இவங்கள்ல இருந்து அத்தனை பேரும் இப்போ என்னன்னா ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்லேயே ஆர்டரில் செக்ஷன் மாறிச்சுன்னு வச்சுக்கோங்க, மாற்றி புது செக்ஷனை பழைய ஆர்டருக்கும் பழைய செக்ஷனை புது ஆர்டருக்கும் போட்டால் இதை வச்சு அடுத்த கோர்ட்டில் அப்பீலுக்கு போய் ரெண்டு பேருமே வெளியில் வந்துடுவாங்க. இதை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் பிக் பாக்கெட்னு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேனே தவிர நீங்கள் டாப் மோஸ்ட் வரைக்கும் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் மரண தண்டனை விதிக்கக்கூடிய அளவுக்கு எந்த விதமான கொடூர வழக்குகளுக்கும் நீங்கள் இதை ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் ரியல் டைம் ப்ராக்டிகாலிட்டி. இவ்வளவு இருக்கும் போது இதை கொண்டு வராங்க அப்படின்னா மிக நிச்சயமாக இந்த சட்டங்களை அமல்படுத்துவதற்கு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணிட்டாங்க கொண்டு வராங்க அப்படின்னா அவசரமாக ஒரு தடை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை. உங்களுக்கு என்ன ஏற்பாடு செய்யலைன்னு தெரிஞ்சிருமா அப்படின்னா அதுக்கான எந்த ஸ்பேஸுமே கிடையாது. நீங்கள் எந்த லெவலுக்கு யாரை சென்சிடைஸ் பண்ணீங்க, முதல்ல இதை கொண்டு வரதுக்கு யார்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணீங்க, ஜுடிஷியல் ப்ராசஸ்ல ஜுடிஷியரி சைட்லேருந்து யாரை கொண்டு வந்தீங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. நீங்கள் லா கமிஷன் வச்சுக்கிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வாங்கிட்டு ரிப்போர்ட்டை வச்சு போட்டுக்கலாம் அப்படின்னா அது எல்லாத்துலேயும் அது சரியாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை நாம் இந்த இடத்தில் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இதை ஒரு பக்கம் வச்சோம் அப்படின்னா மோடி அரசு பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரத்திலே சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு நானூறு சீட்டு கொடுங்கள், நாங்கள் கான்ஸ்டிடியூஷனே மாற்றி அமைப்போம் அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் பேசினாங்க. மக்கள் நானூறு கொடுக்கல, கான்ஸ்டியூஷன் எடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டு அப்படியே கண்ணுல ஜலம் வர கண்ணுல ஒத்திண்டு அதை வச்சுட்டு ஜி வந்து உள்ள பதவியேற்புக்கு முந்தின நாள் அவர் அடித்த அந்த விஷயங்கள்ல அவருடைய அந்த ஸ்டண்ட் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டோம்னா அந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இன்றைக்கு மோடி அரசு அடிப்படையில் இல்லை ஆர்எஸ்எஸ் அவருடைய எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது ஜுடிஷியல் ரிவ்யூவை தாண்டி, அதாவது அரசு ஒரு சட்டம் கொண்டு வருகிறது என்றால் நீதித்துறையில் அதை சும்மா சும்மா கேள்வி கேட்டு அது தப்பு இது தப்புன்னுலாம் சொல்லக்கூடாது என்பது அவர்களுடைய அடிப்படை உணர்வாக இருக்கிறது. ரொம்ப கிளாசிக் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கலாமா? இந்த நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் சொன்னது, ஐந்து நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு, I think justice K M Joseph அவர்கள் தலைமையிலான அமர்வுன்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதில் எல்லாரும் பேலன்ஸ்டாக எல்லா தரப்புக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கணும். எனவே பிரதமர், எதிர்கட்சி தலைவர் பிளஸ் மூணாவது லெவல் பிளேயிங் ஃபீல்டா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை போட்டுக்குங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நீதி இவர்கள் உடனடியாக அவசர சட்டம் கொண்டு வந்து பிறகு அது சட்டமாகவே மாற்றி அதுல இருந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை நகர்த்திட்டு பிரதமர் பிரதமர் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர், அதாவது இன்னைக்கு மோடி அமித்ஷாவும் யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் எலெக்ஷன் கமிஷனர், இப்போ ரெண்டு பேரை போட்டு தான் என்ன லட்சணமா எலெக்ஷன் கமிஷன் நடந்துச்சுன்னு பார்த்தோம். ஸோ தேர்தல், அதாவது நீதிமன்றம் சொன்னாலும் கூட அதை நாங்கள் மீறுவோம் அப்படின்னு அவர்கள் அதில் காட்டினாங்க. ரெண்டாவது எலக்டோரல் பாண்டு விவகாரம். எலக்டோரல் பாண்ட் சட்டவிரோதம்னு தூக்கி போட்டு கடாசி இது வேலைக்கே ஆகாதுன்னு மொத்தமாக குவாஷ் பண்ணி இன்னைக்கு பிஜேபிக்கு முகத்தில் அறைந்தது உச்சநீதிமன்றம். நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னார்கள்? எலக்டோரல் பாண்ட்ல ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் திரும்பவும் வெற்றி பெற்றோம் என்றால் அதை அந்த ஸ்கீமை மறுசீராய்வு செய்து கொண்டு வருவதற்கான வேலைகளை பார்ப்போம் என்று சொன்னார்கள். மறுசீராய்வுனா கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடுறது இல்லை, வேற பேர்ல அதே சட்டத்தை திரும்ப கொண்டு வர்றதுக்கான வேலையை பார்ப்போம்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் செய்யவும் துணிந்தவர்கள்ங்கிறத பார்க்கிறோம். இதை விட முக்கியம், இந்த நாட்டினுடைய துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர், இந்த நாட்டினுடைய ராஜ்யசபா மாநிலங்களவையினுடைய தலைவர் அவர் தானே, அவர் மாநிலங்களவைக்குள்ளேயே பேசுகிறார், பார்லிமெண்ட் தான் உயர்ந்தது, இங்க இயற்றக்கூடிய சட்டங்கள் எல்லாம் நீதித்துறை தலையிட்டு தலையிட்டு ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல என்று அவர் உள்ளே பேசினார். என்னன்னா, பார்லிமெண்ட்டுக்குள்ளேயோ சட்டமன்றத்துக்குள்ளேயோ நீங்க என்ன பேசினாலும் உங்க மேல வெளியில கேஸ் போட முடியாது, நடவடிக்கை எடுக்க முடியாது என்கிற தைரியத்தில் அவர் அதை பேசினார் என்பதை பார்க்கிறோம். ஸோ இது ஒரு சைடு. இது போக சில வழக்குகள் எல்லாம் இன்னமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாங்கிட்டு இருக்கு. பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டியூஷனை நாங்கள் மாற்றுவோம், அதுக்கு அதிகாரம் இருக்கு என்றே ஜெக்தீப் தன்கர் பேசியிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இதற்கான முயற்சிகளை பிஜேபி நிச்சயமாக தொடர்ந்து செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி செய்வதற்கான விஷயங்கள் வரும்பொழுது நீதித்துறை எந்த அளவுக்கு பிரஷரை தாங்க போகிறது என்கிற கேள்வி இருக்கிறது. கவர்னர்கள் குறித்து ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு இருபத்தி ஏழு பக்க தீர்ப்பு, நீங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நீதித்துறையினுடைய வரலாற்றில் ஒரு மைல்கல் தீர்ப்பாக நம்ம பார்க்கணும். பஞ்சாப் கவர்னர் விவகாரத்தில் அவர்கள் கொடுத்தது. அடுத்து ஆர் என் ரவி அவர்கள் இவருடைய கேஸ் ரொம்ப சொன்னாங்க, பஞ்சாப் கவர்னருக்கு நாங்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கோம், அதை படிச்சு பார்த்துட்டு ஒழுங்கா நடந்துக்குங்க அப்படின்னு அவர் ஜட்ஜ்மெண்ட்ல அதுக்கு பிறகு அந்த மூன்று நீதிபதிகள் அவர் குறிப்பிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியான தீர்ப்புகள் எல்லாம் இதுக்கப்புறம் வருமா, அது என்ன ஆக போகிறது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும். சில வழக்குகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பாஜக ரொம்ப ஆவேசமாக நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய வழக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா validity of places of worship special provisions act nineteen ninety one அப்படிங்கிறது இன்னமும் பெண்டிங்ல இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வழிபாட்டு இடங்களுக்கான சட்டத்தை இயற்றுறாங்க. இதன்படி ஒரு குறிப்பிட்ட டேட்டை வச்சு அதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் எந்தெந்த கோயில்கள் என்னவாக இருக்கிறதோ, அது கோவிலா மசூதியா எதா வேணா இருக்கலாம், அப்படி இருக்கக்கூடியது என்னவாக இருக்கிறதோ அதை அப்படியே விட்டுறணும். அது கீழே என்ன இருக்குன்னு தோண்டி பார்த்து நான் அதை இடிக்க போறேன், திரும்ப அதை கட்ட போறேன்னு பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயிலை நாங்கள் கட்டுறோம்னு ஒரு அழிச்சாட்டியம் பண்ணாங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணக்கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அது. அந்த சட்டம் ச சரியில்லை அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி போனது உச்சநீதிமன்றத்தில் இன்னமும் பெண்டிங்ல இருக்கு. இதனுடைய தீர்ப்பை வைத்து தான் நாளைக்கு ஞானவாபி மசூதியை இடிச்சு நாங்கள் கிருஷ்ணர் கோயில் கட்ட போறோம்னு ஒரு கோஷ்டி கிளம்பி போய் மாஸ்கை தோண்டி அதில் ஒரு பகுதியில் இப்போ வழிபடவே ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய இது அதை எப்படி வெடிக்க போகிறது, வெடிக்காமல் அமுக்குவதுங்கிறது அத்தனையும் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறது, இந்த வழிபாட்டு உரிமைக்கான வழிபாட்டு தலங்களுக்கான அந்த சிறப்பு சட்டத்தினுடைய அந்த சட்ட திருத்தங்கள் தொடர்பான வழக்குலங்கிறதுல தான் இருக்கு. இந்த நாட்டினுடைய செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தை இன்றைக்கு கான்ஸ்டியூஷன்ல முகப்புல இருக்கு அப்படின்னா, நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம். நம்முடைய ஹிந்துத்துவா சங்க பரிவார நண்பர்கள் பல நேரங்களில் கேட்பாங்க, செக்யூலருங்கிற வார்த்தையை இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியின் போதுதானே கொண்டு வந்து இடைச்செருகலாக சேர்த்தார்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஒரே விஷயம்தான், இடைச்செருகலாக செக்யூலரிசம் என்கிற வார்த்தையை சேர்ப்பதற்கு முன்பாக இருந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்கு இல்லையா, அது இந்தியாவை ஒரு நாளும் இந்து ராஷ்டிரா என்று அனு அறிவிப்பதற்கு அனுமதிக்கவில்லை அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். செக்யூலருங்கிறது இல்லாதப்ப இது என்ன இந்தியா என்பது ஹிந்து நேஷன் ஆகிறதா? கிடையாது. அடிப்படையில் அதனுடைய வேல்யூ என்பது ஹிந்து செக்யூலர் தான் அப்படிங்கிறது தான் என்பதை அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. இந்த செக்யூலர் சார்ந்த விஷயங்கள் வரும்போது இது ரொம்ப முக்கியமாக இது வரும்னு பார்க்குறோம். அடுத்தது சிஏஏ தொடர்பான வழக்கு மிக முக்கியமானது. ஏன்னா சிஏஏ எப்படி அந்த காலகட்டத்தில் பற்றி எறிந்தது, அதன் காரணமாக அதுக்கு நடந்த போராட்டங்களை எப்படி டெல்லியில் வன்முறையாக மாற்றினாங்க, இன்னையில இன்னைக்கு வரைக்கும் ஷர்ஜில் இமாமோ அல்லது உமர் காலிதோ எத்தனை பேர் கைது செய்யப்பட்டு சிறையிலேயே, அதில் I think இப்போ ஷர்ஜில் இமாமுக்கு சமீபத்தில் பெயில் கிடைச்சது. ஏன்னா நீங்கள் கலவர வழக்குன்னு எடுத்து ஏழு வருஷம் ஜெயிலாம், அதில் ஏற்கனவே மூன்று வருஷத்தை அவர் ஜெயிலே கழிச்சிட்டாரு, வழக்கு விசாரணையே நடக்கலை, ஒரு ஹியரிங் கூட வரல, பெயிலும் கொடுக்கல என்கிற அடிப்படையில் அவர் வெளியில் வந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். வெளியில் வந்தார், அப்புறம் வேற ஒரு கேஸ்ல அவர் உள்ளதான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்ப இப்படியாக இருக்கக்கூடிய எத்தனை அராஜகங்களுக்கு காரணம் இந்த சிஏஏங்கிறத பார்க்கிறோம். அதனை சேலஞ்ச் பண்ணி போன வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல தேர்தல் ஆணையர் நியமனம், அந்த சட்டத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வந்து அவசர சட்டம் கொண்டு வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை chandrachud இன்னைக்கு நாளைக்கு வேற யார் வேணாலும் வரலாம், அவரை தூக்கி போட்டது செல்லாது என்று அதை சேலஞ்ச் பண்ணி போனது இன்னமும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல மிக முக்கியமானது, இன்னைக்கு செந்தில் பாலாஜில இருந்து மேல அரவிந்த் கெஜ்ரிவால் வரைக்கும் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு பிஜேபிக்கு எதிராக இருக்க எல்லா கட்சி தலைவர்களையும் பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க இல்லையா. அமலாக்கத்துறையினுடைய அந்த ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸு, பிஎம்எல்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த கொடுஞ்சட்டத்தினுடைய சட்ட திருத்தங்கள் செல்லும் என்று ஏற்கனவே ஓய்வு பெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ஜட்ஜி சொல்லிட்டு போனார். இன்னைக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவரை வந்து அரசு அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அவரை உட்கார வச்சிருக்கு. நம்ம லோக்பால் லோக் ஆயுக்தாலாம் இருக்கு இல்லையா, அதுல தலைமை பொறுப்புல ரிட்டையர் ஆன பிறகு ஜஸ்டிஸ் ஏ எம் கன்வில்கருக்கு இன்னைக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவர் தான் இது செல்லும்னு சொல்லிட்டு போனார். அந்த மூன்று நீதிபதிகள் அமர்வு அதை மேல அந்த ப்ரொவிஷன்ஸை மாற்றுவதற்கு அல்லது அதை ரெவ்யூ பண்ணுவதற்கான கேசஸும் இன்னமும் பெண்டிங்ல தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல மணி பில்லில் இந்த பிஎம்எல்ஏவை கொண்டு வந்தது செல்லுமா செல்லாதா? ஆக்சுவலா மணி பில் ரூட்டு தவறு என்கிற தீர்ப்பு வந்து விட்டால் இன்னைக்கு அமலாக்கத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை சட்டங்களும் நல் அண்ட் வாய்டா மாறிடும். அந்த ஒரு கேஸ் ஃபினான்ஸ் பில்ல நீங்க கொண்டு வந்தீங்க இப்போ இடியினுடைய சிறப்பு சட்டத்தை, ஏன்னா உங்களுக்கு ராஜ்யசபால கவுண்ட் இல்லை என்ற பயத்தில் நீங்க கொண்டு வந்தீங்க என்கிற விஷயம் மட்டும் அடி வாங்குச்சுன்னு வைங்க, it will be over அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா section six A of citizenship amendment act அதனுடைய வேலிடிட்டி தொடர்பானது அசாம் அக்கார்டு தொடர்பாக இதில் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத சேலஞ்ச் பண்ணி போன கேஸ் இருக்குது. அதே போல் ஏழு ஜட்ஜ் பெஞ்ச் அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாக அறிவிக்கப்பட்டது தொடர்பான கேசஸும் நம்மும் பெண்டிங் இருக்கிறது. மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தொடர்பாகவே அந்த ரூல்ஸ் அண்ட் கவர்னிங்லேயே ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வருவதற்கான ஸ்பேஸ் அதில் இருக்குது. அதே போல் இன்னொன்று, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் எதில் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் எஸ்சி எஸ்டி ஸ்கூலில் சில சமூகங்களுக்கு அவங்கள டேட்டா எடுத்து அவங்க ரொம்ப பிற்பட்டப்படுத்த நிலையில் இருந்தால் அவர்களை அதுக்குள்ள சப்கேட்டகரியாக பிரிப்பதற்கு அப்படிங்கிறதுக்கான அதிகாரம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு அந்த அதிகார பகிர்வு தொடர்பாக ஒரு விஷயமும் இவர்களை நோக்கி போயிருக்கிறது, மேலே இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இப்படியான விஷயங்கள் எப்படி நீதிமன்றத்தில் நமக்கு தீர்ப்புகளாக வர இருக்கிறது என்பதை பொறுத்து தான் விஷயங்கள் இருக்கிறது. பாஜக முடிந்தவரை இதை வேறொரு பக்கம் நெருக்கும். நீதித்துறை கான்ஸ்டிடியூஷனை தூக்கி பிடிக்க வேண்டிய இடத்தில் மிக நிச்சயமாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய இறையாண்மை என்பது எல்லா அமைப்புகளும், கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கி கொடுத்த எல்லா அமைப்புகளும் தங்களுடைய பணிகளை சரிவர செய்வதில் தான் இருக்கிறது. ஒரு இன்ட்ரெஸ்டிங் பேட்டில் அஹெட் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். மோடி அரசு எந்த வகையிலும் உங்களுக்கு நம்பர் இன்னைக்கு கம்மியாக இருந்தாலும் பாஜகவுக்கு அவர்கள் கடந்த முறை எப்படி செயல்பட்டார்களோ அதே மாதிரி தான் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் செயல்படுவதாகத்தான் அவர்களுடைய எண்ண ஓட்டம் காட்டுகிறது. நீதித்துறை இதை இப்படி எதிர்கொள்ளப் போகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.